முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி முப்பத்தி ஒன்பது. தலைப்பு: யுதிஷ்டிரனை நீ எப்படி வெல்வாய்? How will you vanquish Yudhishthira? Udyoga Parva, section one hundred thirty-nine, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் அறுபத்தி எட்டு. இந்த பதிவின் சுருக்கம்: பீஷ்மரும் துரோணரும் மாறி மாறி பேசியும் சமாதானத்திற்கு உடன்படாத துரியோதனன் தலையை தொங்க போடுவது, யுதிஷ்டிரனிடம் போரிடுவது தவறு என பீஷ்மர் உரைப்பது, அர்ஜுனனிடம் தான் கொண்ட பாசம், அர்ஜுனனின் ஆற்றல் ஆகியவற்றை துரியோதனனிடம் துரோணர் சொல்வது, சத்திரிய கடமைகளை தான் நோக்க வேண்டி வந்ததை எண்ணி நொந்து கொள்வது, பாண்டவர்களிடம் துரியோதனன் சமாதானம் செய்து கொள்ள வேண்டும் என்று துரோணர் அவனை தூண்டியது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி முப்பத்தி ஒன்பது, யுதிஷ்டிரனை நீ எப்படி வெல்வாய்? இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், இப்படி அவர்களால் சொல்லப்பட்ட துரியோதனன் தனது புருவங்களுக்கு இடைப்பட்ட பகுதியை சுருக்கி உற்சாகம் இழந்தவனாக தலையை தொங்க போட்டவாறு சரிந்த பார்வையை செலுத்தினான். மறுமொழியாக அந்த துரியோதனன் எவ்வார்த்தையும் சொல்லவில்லை. அந்த துரியோதனன் உற்சாகம் இழந்ததை கண்டவர்களும் மனிதர்களில் காளைகளுமான பீஷ்மரும் துரோணரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு மீண்டும் துரியோதனனிடம் இந்த வார்த்தைகளால் பேசினார்கள். பீஷ்மர் துரியோதனனிடம் சொன்னார், தனக்கு மூத்தவர்களுக்கு சேவை செய்வதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவனும் பொறாமையற்றவனும் பிரம்மத்தை அறிந்தவனும் உண்மையை பேசுபவனுமான யுதிஷ்டிரனிடம் நாம் போரிடுவதை விட துயர் நிறைந்த காரியம் வேறு எதுவும் கிடையாது என்றார் பீஷ்மர். துரோணர் துரியோதனிடம் சொன்னார், என் மகன் அஸ்வத்தாமனை விட நான் தனஞ்சயனிடம், அந்த அர்ஜுனனிடம் அதிக பாசம் கொண்டிருக்கிறேன். அந்த வானரக் கொடியோனும் அர்ஜுனனும் அஸ்வத்தாமன் கொண்டிருப்பதை விட அடக்கமும் என்னிடம் அதிக மரியாதையும் கொண்டிருக்கிறான். ஐயோ, சத்திரிய கடமைகளை நோற்பதினால் நான் என் மகனை விட அன்பாக கருதும் தனஞ்சயனிடம், அந்த அர்ஜுனனிடம் போரிட வேண்டியுள்ளதே. ஐயோ, சத்திரிய தொழிலுக்காக உலகில் தனக்கு நிகரற்ற அந்த பீபத்சு அர்ஜுனன் எனது அருளால் வில்லாளிகள் அனைவரிலும் மேன்மையை அடைந்திருக்கிறான். தனது நண்பர்களை வெறுப்பவனும் தீய மனநிலை கொண்டவனும் கடவுளை மறுப்பவனும் குறுகிய மனம் படைத்த வஞ்சகனுமான ஒருவன் வேள்வியில் பங்கு பெறும் மூடனைப் போல நீதிமான்களின் வழிபாட்டை பெறவே மாட்டான். என்னதான் ஒரு மூடன் வேள்விகளில் பங்கு கொண்டாலும் அவன் மதிப்பை பெறுவதில்லை.
பாவத்திலிருந்து விலக்கப்பட்டாலும் பாவம் நிறைந்த ஒருவன் பாவச் செயல்களையே செய்வான். அதே வேளையில் நீதிமானான ஒருவன் பாவத்தால் ஈர்க்கப்பட்டாலும் அவன் நீதியை கைவிட மாட்டான். நீ பாண்டவர்களிடம் பொய்மையுடனும் வஞ்சகத்துடனும் நடந்து கொண்டாலும் அந்த பாண்டவர்கள் இன்னும் உனக்கு ஏற்புடையதை செய்யவே விரும்புகிறார்கள். உன்னை பொறுத்தவரை ஓ பாரதர்களில் சிறந்தவனே துரியோதனா, உனது தவறுகள் அனைத்தும் உனக்கு பேரழிவுகளையே கொண்டு வருவனவாக இருக்கின்றன. குருக்களில் மூத்தவரான பீஷ்மரும் நானும் விதுரனும் வாசுதேவனும் அந்த வாசுதேவன் கிருஷ்ணனும் உன்னிடம் பேசினோம். எது நன்மை என்பதை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. என்னிடம் பெரிய படை இருக்கிறது என்ற நம்பிக்கையில் சுறா மீன்களும் முதலைகளும் மகரங்களும் நிறைந்த கடலை கங்கையின் நீரூற்று துளைப்பதைப் போல வீரர்கள் நிறைந்த பாண்டவ படையை நீ துளைக்க விரும்புகிறாய். மற்றொருவன் களைந்து போட்ட மாலைகளையோ ஆடைகளையோ போன்ற யுதிஷ்டிரனின் செழிப்பை அடைந்த நீ அதை உனதாகவே கருதுகிறாய். பிருதை, அந்த குந்தி மற்றும் பாண்டுவின் மகன் யுதிஷ்டிரன் ஆயுதம் தாங்கிய தனது தம்பிகள் சூழ திரௌபதியுடன் காட்டிலேயே தங்கிவிட்டாலும் கூட நாட்டை கொண்ட எவனால் அந்த யுதிஷ்டிரனை வீழ்த்த முடியும்? யக்ஷர்கள் யாருடைய உத்தரவின் பேரில் பணியாட்களைப் போல அந்த யுதிஷ்டிரனுக்கு பணி செய்து கிடக்கிறார்களோ அந்த ஐலவிலன் குபேரன், அந்த குபேரனின் முன்னிலையிலேயே கூட நீதிமானான யுதிஷ்டிரன் பிரகாசத்தால் ஒளிர்ந்தான். குபேரனின் வசிப்பிடத்திற்கு முன்னேறி அங்கு செல்வதை அடைந்த பாண்டவர்கள் பரந்திருக்கும் உனது நாட்டை தாக்கி அரசுரிமையை வெல்லவே இப்போது விரும்புகிறார்கள். பீஷ்மர், துரோணர் ஆகிய எங்கள் இருவரை பொறுத்தவரை நாங்கள் தானங்களை செய்திருக்கிறோம், நெருப்பில் நீர்க்காணிகளை ஊற்றியிருக்கிறோம், சாத்திரங்களை கற்றிருக்கிறோம், செல்வத்தால் அந்தணர்களையும் மன நிறைவு கொள்ளச் செய்திருக்கிறோம். எங்களது எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாழ்வு காலம் முடியப் போகிறது. எங்கள் வேலை முடிந்துவிட்டது என்பதை அறிவாயாக. எனினும் உன்னை பொறுத்தவரை இன்பம், நாடு, நண்பர்கள், செல்வம் ஆகியவற்றை கைவிட்டு பாண்டவர்களிடம் நீ போருக்கு முனைந்தால் நீ அடையும் துன்பம் பெரியதாக இருக்கும். உண்மை நிறைந்த பேச்சுடன் கடும் நோன்புகளுக்கும் தவங்களுக்கும் தன்னை அர்ப்பணித்து பாண்டு மகனின் அந்த யுதிஷ்டிரனின் வெற்றிக்காக திரௌபதி பூஜை செய்து வேண்டிக் கொண்டிருக்கும் போது உன்னால் அவனை, அந்த யுதிஷ்டிரனை எப்படி வெல்ல முடியும்?
ஜனார்த்தனனை, அந்த கிருஷ்ணனை தனது ஆலோசகனாகவும் ஆயுதங்களை தாங்குவோரில் முதன்மையான தனஞ்சயனை, அந்த அர்ஜுனனை தனது தம்பியாகவும் கொண்டிருக்கும் அந்த பாண்டுவின் மகன் யுதிஷ்டிரனை நீ எப்படி வெற்றி கொள்வாய்? இவ்வளவு நிறைய அந்தணர்களை தனது கூட்டாளிகளாக கொண்டவனும் புத்தி கூர்மை கொண்டவனும் புலன்களை அடக்கியவனும் கடும் தவங்களை கொண்டவனுமான பாண்டுவின் மகனை, அந்த யுதிஷ்டிரனை நீ எப்படி வெற்றி கொள்வாய்? துன்பக் கடலில் மூழ்கப் போகும் தனது நண்பனை கண்டு செழிப்பை விரும்பும் நண்பன் ஒருவன் என்ன சொல்ல வேண்டுமோ அதையே நான் மீண்டும் உனக்குச் சொல்கிறேன். போருக்கான அவசியமே இல்லை. குருக்களின் செழிப்பிற்காவது நீ அந்த வீரர்களுடன், அந்த பாண்டவர்களுடன் சமாதானம் கொள்வாயாக. உனது மகன்கள், ஆலோசகர்கள், அதாவது அமைச்சர்கள் மற்றும் இந்த படையுடன் நீ தோல்வியை அடையாதே என்றார் துரோணர். இத்துடன் Udyoga Parvam பகுதி நூற்றி முப்பத்தி ஒன்பது, யுதிஷ்டிரனை நீ எப்படி வெல்வாய், இப்பதிவு நிறைவுற்றது.